வணக்கம் மக்களே, நாம் இப்போ திருநெல்வேலி மாவட்டம் கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயத்தில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பறவைகள் நிறையா இருந்துகிட்ருக்கு. சரியா, இது முக்கியம் கிடையாது. இந்த ஊரில் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுற ஒரு சார் இருக்காங்க. அவங்கள நீங்கள் பார்க்க போகிறீங்க. சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பறவை மனிதர் பால்பாண்டியன்.
ஆ, பறவை மனிதன் பால் பாண்டியன் என்றால் எல்லாருக்கும் தெரியும். சாரை வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சார், நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த பறவைகளை பராமரிச்சிட்டீங்க?
நான் எனக்கு வயசு எழுபத்தொன்று ஆகிடுது. பதினாலு வயசுலேருந்து நான் பறவைகளுக்காக பின்னாடி தியாகம் பண்ணிக்கிட்டே வரேன். சலிமலி உலக பறவைகள் சந்த சலிமலியே தென்பகுதிக்கு ஒரு சில பறவைகள் வராதுன்னு சொன்னாங்க. அவர் சொன்ன ரெக்கார்டெலாம் நிறைய உடைச்சுட்டேன்.
சரி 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 சரி.
இப்போ நம்ம கூந்தங்குளத்தில் வந்து முந்நூற்றி எழுபத்தி நாலு வகையான பறவை கண்டறிஞ்சிருக்கிறேன்.
சரிங்க சார்.
அப்புறம் அக்டோபர் மாதம் வந்தாலும் வலசை வரும் பறவைகள் வெளிநாட்டிலேருந்து வரும்.
ஆ
சைபீரியா, மங்கோலியா, சைனா அங்கேருந்து வர்றது பறவைகள் என்னென்னா மாண்டுகோஸ் harrier, pileated harrier, gun harrier, Marsh harrier, serpent eagle, hawk eagle, tawny eagle, அப்புறம் spotted snake eagle, Amur falcon, lagger falcon, Shaheen falcon, red necked falcon, இதெல்லாம் வலசை வரும் பறவைகள்.
ஓஹோ. ஆ
இதெல்லாம் பறவைகளை வேட்டையாடும்.
சரி சரி சரி.
இந்த பறவை சாட்டர்ட் ஸ்னேக் ஈகிள் வந்து நம்ம பற பாம்பை கண்டா படையை நடுங்கும்பாங்க.
ஆமாம்,
ஆனால் சாட்டர்ட் ஸ்னேக் ஈகிள் உணவே பாம்பு தான். எந்த பாம்பும் அசால்ட்டை பிடிச்சி அப்படியே அப்படியே சாப்பிடும்.
அசால்ட்டாக சாப்பிட்றானே.
அதான் சாட்டர்ட் ஸ்னேக் ஈகிள்.
ஆ ஆ சரி சரி
அப்புறம் அதுக்கு பிறகு டிசம்பரில் வந்து நம்ம மரங்களில் கூடு கட்டுறது பறவை நெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். டிசம்பரில் பெலிக்கன் நெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்.
சரி.
அப்புறம் தைப்பூசம், தை அமாவாசை இல்லை தைப்பூசம், அந்த நல்ல நாளில் தான் பெயிண்டர்ஸாக இருக்குது.
ஓ,
செங்கால் நாரைன்னு சொல்லக்கூடிய பறவை வந்து முள்
தைப்பூசம் அன்னைக்கு தான் எல்லா பறவைகளும் அநேகமாக வரும்.
முள் எடுத்து கூடு கட்ட ஆரம்பிக்கும். அந்த நல்ல நாளில் கூடு கூடு கட்டினா வந்து நல்ல மழை பெஞ்சு செழிப்பாக ஒரு நம்பிக்கை உண்டு.
ஆ ஓ, சரி சரி சரி.
இந்த வருஷம் நல்லா பெஞ்சு குளங்கள்லாம் பெருவிச்சு, பெரிய குளம் உடஞ்சி போச்சு.
ஆ
குளம் உடஞ்சி போய் தண்ணி எல்லாம் வெளியே போயிடுச்சு.
சரி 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 சரி.
இப்போ அது மறுபடியும் ரெண்டு மூணு மழைகள் பெஞ்சாலும் அதுக்கு தகுந்த மழைகள் இல்லாத கா தண்ணி இல்லாத காரணத்தை கொண்டு பறவைகள் கொஞ்சம் இப்போ இப்போ பார்க்குற இடத்துல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஆ ம் ம்
ஆரம்பத்தில் வந்த பறவைகளோட இப்போ வந்து நூற்றுக்கு ஒரு ஒரு ஐம்பது பர்சன்ட் பறவை தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்குது.
ஐம்பது பர்சன்ட் பறவை வந்து தண்ணி இல்லாத இடத்துக்கு போய் தீர்ந்து செழிப்பு இங்கே குளம் உடஞ்சி போனதுனால தண்ணி பூரா வெளியே போயிடுச்சு.
இந்த வருஷம் நல்லா செழிப்பலாம் சார். எல்லா குளத்துலையும் மீன் இருந்திருக்குமே. ஓ, எந்த இடத்துல உடஞ்சி சார்?
அந்த குளத்துக்கு மேற்க தள்ளி ஒரு இடத்துல உடஞ்சி, அங்கே உடஞ்சி போனால் கூந்தங்குளம் இல்லை, கிழக்கு உள்ள ஊரே அழிஞ்சு போயிடும்.
அந்த வெள்ளத்தோட உடஞ்சிருச்சு. எல்லாம் அழிஞ்சிருக்கும். சரி சரி.
அவ்வளோ பெரிய டேஞ்சர்ஸ் தான் இருந்தது.
நம்ம ஏரியாவில் எல்லா இடத்துலையும் வெள்ளம் தான்.
ஆமாம்.
அதில் ஒரு இது பாதிப்பு இருந்திருக்கு.
அதாவது தை மாதம் வந்து பெயிண்டர்ஸாக இருக்குது, ஓப்பன் பில்ஸாக இருக்குது, spoon bill, white ibis, black ibis, glass ibis, darter, cormorant, grey heron, purple heron, pond heron, night heron, little egret, large egret, medium egret, cattle egret, இவை எல்லாம் மரங்களில் கூடு கட்டும்.
அடையாப்பா.
இந்த வருஷம் பாருங்க, அதிசயம், தண்ணியில் குறையாக இருந்தாலும் இது ஊருக்குள்ள கிராமத்துக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு கூடு இருக்கு.
ஆ ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு கூடு இருக்கு.
சரி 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 சரி.
இப்போ கூட நான் ரெண்டு பெயிண்டர்ஸ் தான் இருக்கேன், ஒரு மூணு பெலிக்கின்னு வளர்க்குறேன்.
ஆமாம்
ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ மீன் வாங்கி போட்டாலும் அந்த குஞ்சு காண மாட்டேங்குது. என்னால் அதான் செய்ய முடியும். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறநூறுவா.
சார், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
ஆ
நீங்கள் உங்கள் சொந்த செலவில் மீன் வாங்கி போடுறதா கேள்விப்பட்டேன்.
ஆ
நானே பார்த்துருக்குறேன். நீங்கள் வாங்கி போட்டீங்க. எங்கள் ரிலேஷன் ஒருத்தரோட வாங்கி போட்டீங்க. எப்படி சார் சமாளிக்கிறீங்க? எவ்வளவு உங்களுக்கு சம்பளம் வருது?
சம்பளம் வந்து வருஷ சம்பளம் தான் கொடுப்பாங்க. ஒன்றரை லட்ச ரூபா கொடுப்பாங்க.
ஆ
இப்போ ஏதாவது பறவைகள் போட்டோ எடுக்க வந்தாங்கன்னா எதுவும் கிடைக்கும். ஆனால் இந்த திருப்பு யாருமே வரல.
ஆ சரி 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 சரி.
இப்போ என்னமோ உருட்டி பிரட்டி அந்த கொஞ்சம் அது தாய் பிள்ளை போல் என்னை பார்த்தா என்னை அம்மா அப்பா அம்மா அப்பான்னு கூப்பிடுற மாதிரி என்கிட்ட நல்லா பாசமாக இருக்கிறதுனால அந்த பறவைகளுக்கு வந்து நம்ம ஒரு பிள்ளை மாதிரி நினச்சி அதுக்கு என்ன கஷ்டப்பட்டாலும் நான் பட்டினியாக கிடந்தாலும் அது பட்டினியாக கிடக்கூடாதுன்னு மீனை வாங்கி போட்டு இது வரைக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
நிச்சயமா சார், இப்படி எல்லாரும் நினைச்சா எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
இது வரைக்கும் மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு குஞ்சு வளர்த்து விட்ருக்கேன். எழுபத்தி ஒம்பது அவார்டு வாங்கியிருக்கிறேன்.
அடேயப்பா. சரி சரி.
இங்கிலாந்தில் வர சார் பிரின்ஸ் சார்லஸ் அவார்டு வாங்கி, மேனகா அவார்டு வாங்கி, அப்துல் கலாம் அகாடமி விருது வாங்கி, சார்லஸ் வந்து பார்த்துங்க.
இளவரசர் சார்லஸ் வரை பார்த்துட்டீங்கன்னு. ஆ
அப்புறம் விஸ்வா சென்ட்ரல் இன்டர்நேஷனல் அவார்டு டெல்லியில் வாங்கினேன். இரு இருபத்தி ஏழு அவார்டு வந்து கேரளா வந்து எனக்கு கொடுத்தாங்க.
ம்
எனக்கு பறவை மனிதன், சிறகுகள் முளைத்த மனிதன், பூ உலகின் நண்பன், மூன்றாவது ரெக்கை மனிதன், பறவைகளின் நண்பன், செம்பக மனிதன், மண்ணின் மைந்தன், பறவை நேசன், மனித நேயம் அப்படின்னு பல சாதனை விருதுகள் வாங்கியிருக்கிறேன்.
ம் ம்
இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு கூட எனக்கு பத்மஸ்ரீ விருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
பத்மஸ்ரீ விருது கிடைக்கும்.
ஆமாம், அந்த விருது வந்து எனக்கு வந்து டெல்லியில் தான் போகணும்.
ஐயா ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். சரி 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 சரி.
அது ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு.
ஆ
ஆகஸ்ட் பதினஞ்சில் கவர்னர் கொடுக்காரா இல்லை டெல்லியில் கொடுக்காங்களா அது தெரியாது. அது வந்தவர் தான் தெரியும் எனக்கு.
ரொம்ப நன்றி சார். சார் பதினாலு வயசுலேயே பறவை மேல உங்களுக்கு ஆர்வம் வந்திருக்கு.
ஆமாம்,
இந்த ஆர்வம் எதனால வந்துச்சு?
எங்கள் நான் இப்போ வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கூந்தம் முடஞ்சிப்பட்டில் படிக்கிறேன்.
முடிஞ்சு போயிட்டு எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
சங்கர் கவர்மெண்ட் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன்.
சரிங்க சார்.
அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது அன்றைக்கி எனக்கு லாஸ்ட் முழாண்டு தேர்வு பரீட்சை எழுத போகணும்.
சரி
இப்போ எங்களுக்கு வயல் இருந்தது. வயலில் வந்து எனக்கு அறுவடை போட முடியாது.
சரி
இப்போ எங்கள் அண்ணாச்சி சொல்றாரு, இன்னைக்கு வயலை அறுக்க போகணும், நீ கூறு வச்சு கொண்டா அப்படின்னு.
சரி.
இல்லைன்னா எனக்கு இன்னைக்கு பரீட்சை எழுத போகணும், இன்னைக்கு நான் பரீட்சை எழுத இன்னைக்கு பரீட்சை எழுதுனா இன்னைக்கு ஃபெயில் ஆக்கிடுவாங்க, நான் பரீட்சை எழுத போகணும் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அண்ணாச்சி மாடு ஆடு மாடு பைக்கிற சாட்டாக்கம் வச்சு டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டாங்க.
ஆ ம் ஐயோ. ஆ
அடித்த உடனே நான் யோசனை பண்ணி அந்த எங்கள் ஐயக்கார் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க.
சரி.
இந்த குழந்தை ஸ்கூல்லேயே நமக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போது இவங்கெல்லாம் நம்ம காலேஜில் படிக்க எங்கே வைக்க போகிறாங்கன்னு ஒரு சோகத்தில் இருக்கும்போது
உங்கள் லட்சியமே ஒரு மாதிரி போயிருக்கு. ஆ சரி
எங்கள் ஒரு பஞ்சாயத்து பிரசிடண்ட் சுப்பாராயல் பண்ணார் மரத்தில், வேப்ப மரத்தில் பெரிய மரத்துல இருந்து ஒரு மூணு குஞ்சு கீழே விழுந்து கிடக்கு.
சரி.
ஒன்று கால் ஒடிஞ்சு, ஒன்று கை ஒடிஞ்சு, ஒன்று ரெக்கை ஒடிஞ்சு கிடக்கு.
ஐயோ. ஆ
அப்போ கூட்டில் உள்ள குஞ்சுகளுக்கு இறை கொடுக்கும்போது தப்பி தவறி மீன் விழுது. மீனை பூனை பறக்குது, கோழி பறக்குது.
ஆ ஆமாம்
இந்த கால் நல்ல நாள் நல்லா இருக்கக்கூடிய அது ஓடி போய் குஞ்சு அது மீனை பறிக்கிறது.
ஆமாம்.
இந்த கால் ஒடிஞ்சு போனதுக்கு ரெக்க ஒடிஞ்சு போனதுக்கு மீன் கிடைக்கும்.
சரி சரி சரி.
ஒரு பத்து நிமிஷம் பார்த்தேன், என் மனசு ரொம்ப உருகி போச்சு.
ஆ ஓ ஆஹா.
உடனே தூண்டில் வாங்கி அதை எடுத்து அப்போ குளத்துல மீன் போட்டு டப் டப் டப்னு கிடைக்கும்.
சரி.
அந்த உளுவை கிளறு சிலே மீன் அதிகமாக கிடைக்கும்.
நாட்டு மீன் ரொம்ப உண்டு முன்னாடி.
ஆமாம், அந்த மீனை பிடிச்சி ஒன்று குஞ்சிக்கு போட்டேன்.
ஆ
அப்படி ரெண்டு மூணு நாள் போட்டேன்.
ஆ சரி.
அந்த குஞ்சு என் பின்னால் வர ஆரம்பிச்சு. அப்போ எல்லாரும் ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு எல்லாரும் சைக்கிளில் போவாங்க.
ஆ
எங்கள் அப்பா சொல்லுவார், நானும் ஒரு சைக்கிள் எடுத்தாட்டா சைக்கிளில் போடா அப்படின்னு. இல்லைப்பா சைக்கிளில் போனால் படிக்க முடியாது, நடந்து போனால் அண்ணன் என்னை படத்தை படிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமாம். ம் சரி.
சரிடா அப்பா போடா அப்படிம்பாரு. நான் ஏன் நடந்து போகிறேன் அப்படின்னா, ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பக்கத்தில் ஒரு தூண்டில் இதுலேயே வச்சுருப்பேன், ஒரு பையன் வச்சுருப்பேன்.
ம் ம். மீன் பிடிச்சிருது.
கிணறுகளில் எங்கேயாவது மீனை போட்டு பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா அப்பா ஏசுவாங்கன்னு நினச்சி ஊருக்கு வடக்கு அப்போ முள்ளுக்காடாக இருக்கும், முள் மரத்தை தொங்க விட்டுருவேன்.
ஆ. சரி சரி.
வீட்டில் வந்து அப்போ வந்து உடனே ஆஃப் பண்ண காலத்துல உடனே எங்கள் அப்பா துண்டு எடுத்து தான் ஊற்றணும், வேற கிடையாது.
ம். சரி. வேற ட்ரெஸ் கிடையாது, அவ்வளோ வறுமை.
ஆமாம், துண்டு எடுத்து ஊற்றிட்டு அந்த மீனை எடுத்து அந்த குஞ்சு கொண்டு போடுவேன்.
சரி.
அப்படியே பழகி பழகி அது என் பின்னால் அலைய அலைய என் பின்னால் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தோன்னே என்னுடைய பாசம் வந்து அந்த பறவைகளுக்கு பின்னாலே அப்போ தான் எனக்கு வாழ்க்கை வந்து இதாகிடுச்சு.
ஒரு சாப்பாடு போட்டவொடனே பறவைகள் கூட உங்க பின்னாடி வந்துருக்கு.
அப்புறம் எஸ்எஸ்எல்சி முடித்து குஜராத்தில் போய் நிர்மா வாஷிங் பவுடரில் வெல்டராக இருந்தேன்.
ஆ.
வெல்டராக இருக்கும்போது அப்போ எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு.
ம்.
கல்யாணம் ஆகிடுச்ச உடனே அப்போ என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, என்னய்யா நான் கன்னியாகுமரியில் இங்கே காஷ்மீரில் இருந்தேன்னா இது வாழ்க்கையாகாது, உங்களுக்கு பறவைகள் பற்றி இவ்வளோ தெரிஞ்சிருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, பறவைகளுக்காக நீங்கள் என்னன்னாலும் பண்ணுங்க, உங்க கூட சேர்ந்து நான் தியாகம் பண்ணுறேன் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே.
ம். ஆமாம். ம். ஓ, அந்த அம்மாவும் அப்படியே தியாகம் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
சரி சரி சரி.
அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்தேன். நானே ஒய்ஃபு நிறைய மரங்கள் வளர்த்தோம், நிறைய குஞ்சுகள் வளர்த்தோம்.
ம்.
ஒரு சமயம் வந்து நூற்றி இரநூத்தி இருபத்தி ஏழு குஞ்சுகள் காற்று மழையில் கீழே விழுந்த குஞ்சில் மீன் வாங்கி போட்டோம்.
ஆ.
ஒரு நாளைக்கு நூறு கிலோ மீன் வாங்கினாலும் காணாது.
ஐயோ, நூறு கிலோ வேணாலும் காணாது.
அப்போ மீன் திசைமில்ல மீன் காணாது.
ஐயோ, எவ்வளோ ரேட் ஆகும்?
அப்போ திசைமில்லக்காரர் வந்து மீன் கொண்டு கொடுப்பாரு.
சரி
அப்போ முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். அப்போ எனக்கு கேரளா சீஃப் மினிஸ்டர் அச்சுதா அச்சுதானந்தக்கிட்ட எனக்கு அவார்டு.
சரி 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 சரி
நான் அங்கே போனோம், மூணு நாள் அங்கே தங்கிட்டேன்.
சரி சரி சரி.
மீனுக்காரன் என்ன சொல்லிட்டானா, ஐயா நான் மீன் இவ்வளோ மீன்லாம் கொடுத்து நான் கடை போட முடியாது, நாளைக்கு காசு கொடுத்தா மீன் கொண்டு வர, இல்லை மீன் தரமாட்டேன் அப்படின்ட்டான்.
ஆமாம். சரி சரி சரி.
எங்கள் வீட்டை மடைஞ்சது இந்த கா மீ பட்டியா நடந்து செத்து போகக்கூடாதுன்னு எங்கள் அம்மா வீட்டம்மா கம்மல் மூக்குத்தி தாலி செயின் எல்லாத்தையும் இருபத்தி மூணு ரூபாய்க்கு விற்றுட்டு
ஆ. சார், அடடா, அவன் குடும்பத்துக்காக கலத்தான், நீங்கள் பறவைகளுக்காக அந்த அம்மா கலத்துங்க.
இந்த அந்த பணத்தை கொண்டு மீன்காரத்தை கொடுப்போம். மீன்காரன் பார்த்தான், அம்மா காற்றுல இல்லை, மூக்கில் இல்லை, கழுத்துல இல்லையே, ஏம்மா என்னம்மா அப்படின்னு, மீன் தரலன்னு என் பிள்ளைகள்லாம் செத்து போயிட்டீங்க, நான் அந்த இதான் எனக்கு
ஆ. ம். ம். சரி சரி சரி. ஆ.
அந்த மீன்காரன் பார்த்தா பறவைகளுக்காக இந்த அம்மா இவ்வளோ தேவை பண்ணும்போது நம்ம ஏன் மீன் கொடுக்கூடாதுன்னு திருப்பி அவன் அவன் அவர் மீன் கொடுத்தாரு.
ம். அதான் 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 மனுஷன் மாறிடுவான்ல. சரி சரி சரி.
திருப்பி நாங்கள் கேரளாலேருந்து வந்த உடனே அந்த தாலியை திருப்பி எங்கள் கோயிலில் போய் திருப்பி நான் தாலி கட்டுற மாதிரி கட்டி.
ம். சரி சரி சரி.
அதே மாதிரி எங்கள் வீட்டம்மா வந்து மதுரை ராஜாஜி மருத்துவமனையில்
ம்.
நாளைக்கு போகும்போது இன்னைக்கு என்ன சொன்னாங்க,
ஆ. ஆ.
படைக்கப்பட்ட பறவை பறவைகளுக்காக படைக்கப்பட்ட நீங்கள் பல சாதனை
நீங்கள் இதில் கரெக்டாக இருக்கும். சரி சரி சரி
இறந்து போனாலும் கடைசி மூச்சு வரைக்கும் நீங்கள் பறவைகளுக்கு தியாகம் பண்ணணும்னு எங்கள் வீட்டம்மா சொன்னாங்க.
சரி சரி. அதான் அம்மாவுக்கு எதுவும் அவார்டு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், பறவை மனுஷன்.
ஆ, அப்படி கொடுத்தாங்க. சரி சரி சரி. எவ்வளோ பெரிய தியாகம் என்ன, ஒரு தாலியை கலத்தி பறவைகளாக கலந்து.
ஆனால் வீட்டு படம் வந்து வள்ளித்தாய்ங்கிற படம் வந்து இருபத்தி ஏழு நான் தான் நடித்தேன்.
அப்படியா? சரி சரி சரி.
அப்புறம் என் ஒய்ஃபா வந்து கேரளா டான்ஸ் மாஸ்டர் கலா தான் என் ஒய்ஃபா என்னோட நடிச்சாங்க. அந்த அம்மாவுக்கு இந்த அவார்டு எப்படி கொடுத்தோம், அந்த அம்மா எப்படி
ஆ.
படமே எடுத்துட்டீங்க
அந்த பாட்டு எனக்கு ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
சார். அது பயங்கர கிட்டான பாட்டு சார். நீங்களே எழுதுனது.
அந்த படத்தை அந்த பாட்டு அது எஸ் ஏ சூர்யா எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு.
அது எப்படி வெளியே போச்சு? ஆ
அந்த வியாபாரி படத்துக்கு அந்த பாட்டை கேட்டு அவர் கொடுத்தாரு.
காப்பிரைட் எதுவும் வாங்கலையா? வெறும் ப- பணம் வாங்கினீங்களா? அதுக்கு
பதினஞ்சாயிரம் எங்கள் வீட்டம்மாக்கு ஆப்ரேஷன் பதினஞ்சாயிரம் கொடுத்தாரு.
அவ்வளோதான். அதான் தந்தாங்க. சரி சரி சார், அது சூப்பர் பாட்டு சார்.
அதே போல் எங்கள் வீட்டம்மா அது இந்த பாட்டு காட்டி எங்கள் வீட்டம்மா அந்த படத்தில் இறந்து வருவாங்க.
எல்லாரும் ஓ
அப்போ எங்கள் வீட்டம்மா வந்து நான்
ம்
அது எனக்கு சிறந்த பாடகர், சிறந்த குருநாதர் எனக்கு அந்த பாட்டு எந்த நடி கண்ணம்மா வாழ்ந்து பார்த்தே பொன்னம்மா தூக்கம்தான் வரலையே நிம்மதியும் போச்சுதடி அழுது புலம்பினாலும் மறுபடியும் வருவாளா என் வீட்டு சுடர் விளக்கே ஒளி விளக்கா எரியலையே நான் உள்ள பெற்றெடுத்த நாயகியா இருந்தவளே உண்ணாமல் உறங்காமல் கண் விழித்து பார்த்தவளே உன்னைத்தான் நினைக்கையிலே என் உதிரம் கொட்டுதடி படுத்தி விட்ட ஆண்டவனை மகை என்று உன்னிடவா ஒரு மாதம் பண்ணலையே தனிமரமா அணிலிருந்து படத்தோட அந்த பாட்டோட பாட முடியும்.
சரி சரி. ஆ சார் சார் அப்படியே மனசுக்குள்ள இருந்து சொல்றீங்க சார். எல்லாரும் மறந்துடுவாங்க எழுதுனதை. நீங்க அப்படியே இதயபூர்வமா சொல்லுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில அது மறக்க முடியாத வரிகள் என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது மாதிரி பறவை பறவைகள் பற்றி பாடி இந்த கிராம மக்கள் பறவைகளை கண் போல காத்து வர்ற மக்களுக்கு கோடான கோடி வணக்கம்.
கேட்கும்போது எனக்கே கண்ணீர் வருது சார் உண்மைக்கு. ம்
பெற்றெடுத்த குழந்தையை தொட்டில் இட்டு விட்டால் தாலாட்டு பாடுவது எங்கூர் பறவை. அப்படி கிராம மக்களையும் பறவையும் பாடினேன்.
ம்
அப்புறம் அந்த ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம் பாட்டு அப்படின்னா, அப்போ நான் ஓலை போகிற வீட்டில் தான் வாழ்கிறேன். மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ள தான் வரும், வெயில் அடித்தாலும் வீட்டில் தான் வெயில் விழும்.
ம் ம். சரி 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 சரி.
அப்போ நாலு பிள்ளைகள் இருக்குது.
ஆமாம்.
அப்போ பிள்ளைகள் இருக்கும்போது ஸ்கூலில் வந்து எல்லோரும் டூர் போகிறாங்க.
ம்
டூர் போய் என் மூத்த பையன் எங்கள் வீட்டை மாட்டு போய், ஏம்மா நான் டூருக்கு போனேன் எனக்கு காசு தான்னு கேட்டிருக்கான்.
ம்
எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க காசு எல்லாமே அப்பா காசுக்காக தான் இதோட டூர் டூர் போகிறேன்னு கேட்டால் நான் எங்கே இருந்தாலும் தருவேன் அப்படின்னு பிள்ளை கேட்க எங்கள் வீட்டை
ஆமாம். சரி சரி.
சாயந்தரம் ஆறு மணிக்கு போய் கை கழுவி அப்போ ரேஷன் அரிசி தான், ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவோம்.
ஆமாம். சரி சரி சரி.
சாப்பாடு தாமான்னு சொன்ன உடனே சேர்ல உட்காந்து அழுதுச்சு.
ம்
ஏம்மா அழுதா, நான் காசு தாண்டா அழுதா, காசு கிடைக்கல, காசு கிடைச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ண கூட்டு போகிறேன்டா அப்படின்னு சொன்னேன்.
ஆ ம்
நான் அதுக்கு அழலை அப்படின்னேன். அப்போ எதுக்கு அழுதேன்னு, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து வளர்த்து விட்ட பிள்ளை அம்மான்னு சோம்பு பார்க்காம எனக்கு கையில் நெஞ்சில் கை போட்டு தள்ளிட்டாயன்னு அழுதுச்சு.
அதான்.
கலியுகம் கேட்டால் அம்மா தர்றேன்னா என்ன அடிக்கிற காலம் போயிட்டு இருக்கு.
ஆ
உனக்கு என்ன எனக்கு என்ன, இதான்
ஆ
இதாண்டா உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த
ம் ஆ சரி.
அதில் உட்கார்ந்தேன்.
ம்
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா, நீயும் அம்மாவை வாங்க முடியுமா, ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாயாக தாங்க முடியுமா.
அற்புதமான வரிகள் சார். என்ன பெரிய பா சரியான கிட்டான பாட்டுல சார். அம்மாவை வாங்க முடியுமா? சரி சரி. வெளியே பாட்டு. சரி
நல்ல ஒரு தேகமும் நல்ல ஒரு பலமும் கண் ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணேன். ஆப்ரேஷன் பண்ண ஐயனை
ம். சரி சார்.
என்னையும் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. காலையில் ஒரு ஆறு மணிக்கு பேர்டு வாட்சிங் போவேன். அப்புறம் மத்தியானம் வெயிலில் போனோம்னா இப்போ வந்து இந்த நேரத்தில் கிரவுண்டு தரையில் முட்டை போடுறதில்ல, அந்த பறவையை கண்டுபிடிப்பேன்.
ஆமாம். சரி சரி.
இல்லை
ம் ம். தரையில் தான் போடுமா முட்டை? தரையில் போட்டால் ஏதாவது மிருகங்கள் சாப்பிட்டு போயிருமா? ஓ சரி சரி.
ஆறு இருக்க வரைக்கும் தரையில முட்டை போடும், முட்டை இதை கண்டு பயந்து அந்த ஆறு எல்லாம் போனதுக்கு வந்து அன்னைக்கு கூட ஒரு ரெண்டு லாபிங்க எல்லா வாட்டர் லாபிங்க ரெண்டு லாபிங்க எனக்கு சாந்தி ஐஏஎஸ் நாளைக்கு கொண்டு வராங்க.
ஓ ஓ சரி சரி சரி. ஓ சரி. உங்கள் போடுவார். சரி சரி சரி.
அந்த கிளாஸ் மாதிரி என்கிட்ட படித்தவங்க ஜான்ஸ் காலேஜில் பியூலா, ராஜகுமாரி, ஆனந்த் பிரகாஷ் என்கிட்ட படிச்சு டாக்டர் பண்ண இருக்காங்க.
சரி சரி சரி. நிறைய பேர் இருக்காங்க.
குமரகுரு காலேஜில் என்கிட்ட படிச்சு ஒரு பொண்ணு டாக்டர் பண்ண வந்தாங்க. மதுரை ஹைகோர்ட் சார் சாமிநாதன் பொண்ணு என்கிட்ட படிச்சு டாக்டர் பண்ண வந்தாங்க.
ம்.
சிடி நாயுடு பேத்தி வர்ஷினி என்கிட்ட படிச்சு தான் டாக்டர் பண்ண வராங்க.
ஏ அப்பா, பெரிய பெரிய ஆட்கள்.
போய் சலிமில் சென்டர், ஆனைக்கட்டி சலிமில் சென்டரில் ஜெயக்குமார், சதீஷ் பாரதி, அமெரிக்காவில் நிக்கோலுங்கிற பொண்ணு வந்து டூ இயர்ஸாக கிரவுண்ட் சி என்கிட்ட படிச்சது.
ம். சரி சரி சரி.
இதை வந்து படிச்சுட்டு பார்த்தா என் ஒய்ஃப் இறந்தாங்க.
ஓ சரி சரி.
தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி சேலை ஓட்டி போட்டு வச்சு வச்சு தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி இருந்தாங்க.
ம்.
அந்த பொண்ணு என்கிட்ட தான் படிச்சது.
சரி சரி.
நிறைய எனக்கு தெரிஞ்சது நிறைய பேரை உருவாக்கிட்டேன். நிறைய பேருக்கு பாராட்டு விழா என்ன சொல்றேன்னா காலேஜில் ப்ரொபோசல் லட்சம் இருக்காங்க.
சரி சரி. ஆமாம்.
நம்ம தான் வறுமையில் காலேஜுக்கு ஆள் வைக்க முடியாம போச்சு. காலேஜில் படிக்க வரவங்க நம்மளால் என்கிட்ட உதவி செய்யணும்னு நிறைய சொல்லி கொடுத்து நிறைய சாதனை பண்ணி கொடுத்துருக்கிறேன்.
சரி சார், நீங்கள் இவ்வளோ இவ்வளோ பண்ணுறீங்க, உங்களுக்கு பிறகு யார் இதை பார்ப்பா இந்த பொறுப்பு?
என் பிள்ளைகளுக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் பேட்ஸ் தெரியும்.
ஆ.
ஆனால் என் ஒய்ஃபு இறந்து போன உடனே என் பையன் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் கர்நாடகத்தில் வேலை பார்க்கறான்.
ம். சரி.
அப்போ வந்த உடனே அப்போ நான் சொன்னேன், அம்மா இறந்தாங்க, அம்மா வேலை பார்த்த வேலை உனக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்களா, நான் என்ன போல ஒன்று உருவாக்கி விட்டுருந்தேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம். ம்.
ஆனால் டிபார்ட்மெண்ட்டு என் பையனுக்கு இந்த வேலையை பண்ணி கொடுத்தேன்.
அம்மா என்ன வேலை பார்த்தாங்க, நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க?
அவங்க அந்த தோட்டக்கலை தோட்டக்கலை டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு வந்து வேட்டை கெடுப்பு காவலர் தான்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக. உங்களுக்கு காவலான்னு போட்டாங்க. சரி சரி.
இப்போ ரிட்டையர்ட் நான் வேலை பார்த்துக்கும் போது எனக்கு எந்த சம்பளம் கிடைக்கல.
ஆ, ரிட்டர்ன் நம்பர் அதிகமாக இருக்குது.
நான் எங்கள் வீட்டம்மா சாகும்போது நான் ரிட்டையர்ட் ஆகும்போது எனக்கு மாதம் வந்து ஐயாயிரரூவா சம்பளம் தான்.
ஓ, வெறும் ஐயாயிரம் தான். அதை வச்சு குடும்பத்தை.
வெறும் ஐயாயிரரூவா சம்பளம், வருஷத்துக்கு ஐயாயிரரூவா சம்பளம்.
ம்.
ஃபஸ்ட்டில் ஒரு நாளைக்கு எட்டு ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டம்மாவுக்கு எட்டு ரூபா, எனக்கு எட்டு ரூபா சம்பளம்.
ம்.
அப்போ அந்த சம்பளம் அந்த ரூபா ச ரூபா வச்சுட்டு ரொம்ப சமாளித்து அப்போ ரேஷன் அரிசி, மக்காச்சோளம், ஏலக்கிழங்கு அப்படி அவிச்சு கொடுத்து அவிச்சு.
சரிங்க சார். ஆமாம் ஆமாம். ஐயா, அவங்க அந்த காலம் அப்படி தானே சார். இந்த மாதிரியெல்லாம் வருமானம் அதிகமாக இருக்கும், அதை நீங்கள் சொல்கிறீங்க. சரி சார்.
ஈயரும்புக்கு இது வரைக்கும் துரோகம் பண்ண மாட்டேன்.
ஆ.
ஏன் நீ கிடவான்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த ஊரில் எல்லாரையும் தாத்தாம்பாங்க, உலகத்தில் இவர் போல ஒரு மனிதர் உண்டுமா அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய என்னை கெட்டவனு இது வரைக்கும் யாரும் ஒரு இதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த அளவில் வாழ்ந்துட்டேன்.
சார், வேட்டை தடுப்பு காவல்னு சொல்றீங்க, அப்போ வேட்டையாடுவாங்களா பறவைகளை?
அவங்க காட்டில் முயல் வெட்ட அதுன்னு போகிறாங்கல்ல, அவங்கள பிடிக்க வைக்க.
ஆமாம். ஓ, அந்த வனவிலங்குகளை வேட்டையாடுவாங்க பிடிக்கிற அந்த மாதிரி காவலர்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார். சார் இப்போ என்ன பதவியில் இருக்கீங்க?
இப்போ பேர்டு வாட்சர், பறவை காவலர், பறவை மட்டும்.
பேர்டு வாட்சர், பறவைகளை பார்த்துட்டு இருக்கீங்க.
சரி, இந்த சரணாலயம் எப்படி டெவலப் ஆச்சு? இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் சீ கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கு.
அந்த இப்போ வந்து ஒரு ராம்சர்லேருந்து ஒரு ஆறு கோடி ரூபாய் ஃபண்டு இது பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
அந்த ஃபண்டு இன்னும் பாஸ் ஆகலை. அது என்னெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யணும்னு டிபார்ட்மெண்ட் வனத்துறை மூலமாக எல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஆ
அந்த பணம் வந்த உடனே எல்லா வேலைகளும் நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
சரிங்க சார். சரி சார், டூரிஸ்ட் எல்லாரும் வந்தால் உங்களை கான்டாக்ட் பண்ண உங்கள் ஃபோன் நம்பரை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
Nine four eight six two zero five four three eight.
ம் ம் எல்லாரும் இந்த இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சார் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது பைனாக்குலர் தே பைனாக்குலர் கொடுக்கலாமா சார்?
ம்
சரிங்க சார். எந்த சீசனில் வந்தால் நல்லாயிருக்கும்? எந்த மாதம் வந்தால் நல்லாயிருக்கும்?
பறவைகள் படிக்க தெரிய தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும், படிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தால் எந்த டைம் வரலாம், எனி டைம் வரலாம்.
எனி டைம் வரலாம். சரி சார் சரி சார் சரி.
பறவைகளை பற்றி கண்கொள்ளா காட்சியாக பார்க்கணும்னா ஜனவரி விட்டு ஆகஸ்ட் ஆகஸ்ட் இதுதான் நல்ல சீசன்.
ஜூலை டு ஆகஸ்ட் இந்த இடையில தான் வர முடியும். சரி சரி.
ஜனவரி மாதம் கூடு கட்டும், முட்டையிடும், அடகாத்திருக்கும். பிப்ரவரி மாதம் குஞ்சு பொரிக்கும்.
ம்
ஜூன் ஜூலையில் வந்து இங்கேருந்து போக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்க்குற குழந்தைங்கள பூரா குஞ்சு தான், நிறைய குஞ்சுகள்லாம் பறக்கிற ஸ்டேஜில் ஆகிடுச்சு.
சரி சரி சரி. ஆமாம். ஓ சரி, அதான் அப்படி நின்றுட்டே இருக்கு என்ன சார்? சரி சரி. வேற அந்த வர்றவங்க எப்படி அந்த சுற்று வட்டார ஊர்லாம் அந்த பறவைகளை ஒழுங்கா கவனிக்காங்களா? உங்க ஊர் மக்கள் எப்படி பறவைகளை அணுகுறாங்க?
பாதுகாப்பு ஏன்னா
ஆமாம், ரொம்ப பக்கத்துலேயே வச்சிருக்காங்க. ஏன்னா ஆமாம்.
காலையில் பார்த்தீங்கன்னா புல்லாக கிடக்கும். காலம்பரை மக்கள் அந்த எந்திரிச்ச உடனே அந்த புல்லு தான் முதல்ல போகும்.
சரி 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 சரி.
அப்புறம் வந்து மழை பெஞ்சுன்னா அந்த எச்சிங்க கீழே விழுந்த எச்ச பயங்கர சுமல் வரும்.
ஆமாம், வீட்டு ஓட்டலெல்லாம் விழும், எல்லாம் விழும்.
அந்த சுமலையும் அந்த கிராம மக்களும் தான் இது பண்ணுவாங்க. மற்ற ஊரில் ச சமாளிக்க முடியாது.
ஆமாம், உங்கள் ஊரில் எல்லா ஓட்டலையும் அந்த ஸ்மெல் இருக்குது.
ஆமாம், சுமல் இருக்கும்.
ஆ சரி
எந்த குஞ்சு கீழே விழுந்தாலும் என்கிட்ட கொண்டு கொடுத்துருவாங்க. நான் தான் அதை சிகிச்சை பண்ணி நான் தான் குணப்படுத்துவேன். அந்த ஊர் மக்கள் பாதுகாக்கிறாங்க.
சரி சரி சரி.
இப்போ அந்த ஊர் மக்கள்னு சொல்லக்கூடாது, பக்கத்தில் கிராம மக்களே இப்போ பறவைகளுக்காக பாதுகாப்பு நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
இந்த பறவைகள் வந்து கூந்தங்குளத்துக்கு வந்தால் தான் மழை பெய்யுமா, ஏன் நம்ம ஊருக்கு மழை பெய்யாதா, அது இந்த பறவைகள் எதுவும் தீங்கு விளைவிக்கக்கூடாது அப்படின்னு பக்கத்தில் கிராமங்கள் எல்லா மக்களும் பறவைகளுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க சார். சரி சரி சரி. ஆ அந்த நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. சரி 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 சரி. என்ன என்னென்ன டெவலப்மெண்ட் வந்தால் நல்லாயிருக்கும் கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம்?
டெவலப் பண்ண
உங்கள் ஆசையை சொல்லுங்கள் சார். நீங்கள் இந்த பதினாலு வருஷம் தியாகம் பண்ணிருக்கீங்க.
எனக்கு நான் வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் இந்த பறவை மனிதன் பார்ப்பாட்டி போல ஒரு நாலு பேர் நாலு பறவை மனிதனை உருவாக்குன்னு ஆசை வைக்கிறேன்.
சரி.
ஆனால் யாருக்கும் அந்த ஆர்வம் வர மாட்டேங்குது.
ம் ம்
கிரிக்கெட் விளையாட போகிறாங்க, வாலிபால் விளையாட போகிறாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் காலைல இருந்து பறவை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அறிஞ்சிக்கணும்னு தெரிஞ்சு வர வர மாட்டேங்கிறாங்க.
போகிறாங்க. ஆமாம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
என்ன அது வந்தால் தான் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும்.
இந்த இந்த மதிவாணன் சார்னு ஒருத்தர் உண்டு, இந்த அகத்திய மலை பறவைகள்.
ஆமாம்,
நானில் ஒரு தடவை நான் வந்திருக்கேன் பறவைகள் வாட்ச் பண்ண. அதனால தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு ரொம்ப அறிமுகமானேன்.
அவருக்கு இன்ட்ரெஸ்ட்.
அவங்க கணக்கெடுப்பாங்க. இந்த வருஷம் வந்தாங்களா? வந்தாங்க.
நாங்களே எடுத்து அவங்களும் எடுத்தாங்க. அப்புறம் பவர் கிரேடில் வந்து கூட பவர் கிரேடில் அவங்க பெல்கேட்ஸில் அவங்க நான் ஒரு மெம்பர், அவங்களோட சேர்ந்து நாங்களும் எடுத்தோம்.
ம் இந்த பறவை கூந்தாங்குளத்து ப குளத்துல மட்டும்தான் நிற்குமா? வேறு எந்த குளத்துலாம் நிற்கும் சார்?
எல்லா குளத்துலையும் மீன் பிடிக்க போகும். இல்லை இப்போ விஜயநந்தம் பொண்ணு பெலிக்கெல்லாம் இங்கே ஒரு தௌசண்ட் பேர் இருக்கும்.
அநேகமாக எந்த குளத்துல நிறைய பார்க்கலாம்? தௌசண்ட் நிற்கிது விஜயநகரம் பெரிய குளத்துல. ஆ
இப்போ நான் வந்து நேற்றுக்கு போனால் ஒரு பதினாலு பிளமிங்கோஸ் இருக்குது, காஷ்மீர் இருக்குது, ஒரு ஐம்பது போல் நிற்கிது.
ஆ
பெலிக்கன் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரட்
ம் சரி சரி. ஆ.
எல்லாமே
கொஞ்ச நேரம் பெரிய குளத்துக்கு போனால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் டூரிஸ்ட் வந்தாங்கன்னா. சரி சரி சரி.
அவங்க கூட பறவைகளுக்காக வெடி போட்டு போயிட்டாங்க. அந்த கிராம மக்கள் அந்த மீன் ஏலாட்டு இருக்கார்ல, பறவைகள் போய் மிச்ச மீன் கிடைச்சா போதும், அதில் கொண்டு வந்து அந்த யார் வெடி போட்டு பறவை பற்றி அவங்க கூட கவனிக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். அவங்க கூட கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி சரி. ஏன்னா நானும் போயிருக்கேன் அந்த வாட்சி பானமத்தில் நிறைய பறவைகள், அந்த வாத்துகள், அந்த வாத்துகள் நிறைய வெரைட்டி அந்த விஜயானந்த பெரிய குளத்தில் தான் நின்றுச்சு.
அது பார்கிட்டட் கூசு இந்த வருஷம் பதினேழு பதினேழாயிரத்தி நானூற்றி இருபதுன்னு கவுண்ட் பண்ணோம். அதில் ரெண்டு கிரேலா கூசு.
ஆ ம்
அது வந்து மங்கோலியா சீனாலேருந்து வருது அந்த பறவை, குவா குவா குவான்னு வரும்.
சரி சரி சரி. ஆ ஆ
அந்த பறவை வந்து நமக்கு ஏன் வருதுன்னா, அங்கே வந்து அந்த டயத்தில் அக்டோபர் மாதம் பிப்ரவரி மாதம் வந்து தண்ணிலாம் பனி கட்டி ஆயிரும். அதுக்கு உணவும் கிடைக்காது, குடிக்க தண்ணி கிடைக்காது.
ஆமாம் ஆமாம்.
அந்த கிளைமேட் இருந்தாலும் நம்ம இடத்துக்கு வரும். நம்ம இடத்துல வயக்காடு அறுவடை பண்ண உடனே அதில் ரெண்டு கிலோ பொறுக்கி அவள் பிப்ரவரி மாதம் இங்கே குடிக்கும்.
சரி சரி. ம் கிடைக்கும். சரிங்க சார். சார் எந்த டைம் வந்து நல்லாயிருக்கும்? பகலில் காலையில் வரணுமா, சாயங்காலம் வரணுமா, மத்தியானம் வரணுமா? எந்த டைம் இங்கே வந்தால் நல்லாயிருக்கும்?
ஏர்லி மார்னிங் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க லைட்டு ஈவினிங் வந்து லைட் அகேன்ஸ்டாக இருக்கும்.
ஆமாம்.
ஏர்லி மார்னிங் வந்து ஒரு seven to ten o'clock வரைக்கும் இருந்தால் பார்க்க பயணங்கள் வச்சு பார்க்க என்னென்ன பறவைலாம் இருக்குன்னு பார்க்க நல்லா இருக்கும்.
சரி, எல்லாமே பார்க்க நல்லாயிருக்கும். சரிங்க சார். சார் ரொம்ப நன்றி சார். நீங்கள் யாருமே சொன்னா நான் நிறைய கேள்வி கேட்கல. சரியா? என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணுன்னு சொல்லி சொன்னீங்க. சரி சார். மக்கள் எல்லாரும் இதை கேளுங்க. சார் வந்து பறவைக்காக தான் குடும்பத்தையே தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டம்மாவும் தியாகம் பண்ணியிருக்காங்க, சாரும் தியாகம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் ரிட்டையர்ட் ஆன பிறகும் சார் வந்து இந்த பறவைகளுக்கு இன்றைக்கும் உணவு போட்டுருக்காங்க. நான் கூட போன வாரம் வரும்போது அந்த குளக்கடை பறவைக்கு உணவு போட போனாங்க. அது கொத்து எங்கள் டீச்சர் ஒருத்தர் கொத்து வந்துட்டு, அதனால சார் அதுக்கு உணவு போட்டுட்ருக்காங்க. இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் போல் நீங்களும் சேவை செய்யுங்க. இங்கே வந்தால் சார் நம்பர் அங்கே சொல்லியிருக்காங்க. சாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சார் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வாங்க. நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, சார் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாரோம் சார், எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் எல்லா பறவைகளும் காட்டி கொடுப்பாங்க. நன்றி சார், ரொம்ப நன்றி சார். மக்கள் சார் நன்றி. Thanks thanks.